என் வாழ்வின் மோட்சம் நீயடி. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. இரண்டு நாட்கள் கடந்த நிலையில் அந்த வீட்டில் இயல்பாக நடமாட ஆரம்பித்திருந்தாள் யாழினி. முடிந்த மட்டும் ஜெய்யின் பார்வையில் படாமல் இருக்க அவள் முயற்சி செய்தாலும் அவளே எதிர்பாரா விதமாய் அவள் பார்வையில் படதான் செய்தான் ஜெய். யாழினி அவன் பார்வையில் விழுந்தாலும் விழாதது போலவே அவன் கடந்து சென்றுவிட யாழினிக்கு அது பெரும் நிம்மதியை கொடுத்தது. அவன் வீட்டிற்குள் இருக்கும் நேரத்தை அறிந்து தனது அறைக்குள்ளேயே அடைந்து கொள்பவள் அவன் வீட்டில் இல்லா சமயத்தில் மட்டும் வீட்டை வலம் வருவாள். வனஜா இதனை கவனித்தாலும் பெருமூச்சோடு கடந்து விடுவார். மகனும் மருமகளும் சேர்ந்து வாழ்வதில்தான் அவரின் சந்தோஷமே அடங்கி இருக்கு என்றாலும் இப்போது அவர் அடக்கியே வாசித்தார். அவருக்கு தெரியும், யாழினி தன் உடல் நிலைக்கு பயந்துதான் மீண்டும் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறாள் என்று. மருமகளுக்கு தன் மீது இருக்கும் பாசத்தை பற்றி அவருக்கு தெரியாதா? இப்போது அவரது வருத்தம் என்னவென்றால், இப்போது கிடைத்த சந்தர்ப்பத்தை தான் ஏன் ஐந்து வருடத்திற்கு முன்னாலேயே அமைத்திருக்கவில்லை என்பதுதான். அன்று அவருக்கு அதீத மன அழுத்தத்தினால் மயக்கம் ஏற்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் அது சாதாரண மயக்கம்தான். மருத்துவமனைக்கு வந்த கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் மயக்கம் தெளிந்து விட்டது. மருத்துவரும் கூட சாதாரண மயக்கந்தாமா, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை என்று கூறி அக்கணமே வெளியே செல்ல துணிந்தார். ஆனால் வனஜா போக விடவில்லை. சட்டென்று வெளியே போய்விட்டால் வெளியே இருப்பவர்களுக்கு அவ்வளவு தாக்கம் இருக்காதே என்ற எண்ணத்தில் அவரிடம் மிகவும் கெஞ்சி கேட்டு தனக்கு சிகிச்சை நடந்து கொண்டிருப்பதாக காட்டிக்கொள்ளும்படி கூறினார். ஏன் என்ற மருத்துவரின் கேள்வி நிறைந்த பார்வைக்கு அவர் தன் குடும்ப விஷயத்தை பற்றி மேலோட்டமாக கூறி, கொஞ்சம் உதவி பண்ணுங்க டாக்டர், புண்ணியமா போகும் என்று கூற, இந்த காலத்தில் இப்படி ஒரு மாமியாரா என்று எண்ணி வியந்தார் மருத்துவர். அந்த இளம் மருத்துவருக்கு போன வருடம்தான் திருமணம் நடந்தது. திருமணமான அடுத்த வாரத்தில் இருந்தே மாமியார் மருமகள் சண்டை ஆரம்பித்து விட்டது. தினமும் இதனால் வீட்டிற்கு செல்லவே பயப்படுவார். தன் நிலையை எண்ணி சிரித்து கொண்டவர் வனஜாவின் வேண்டுகோளுக்கு சம்மதித்தார். யாழினி தங்கள் வீட்டிற்கு வர மறுப்பு கூற வரும் போது கூட அவள் மனதை அறிந்து வேண்டுமென்றே தான் மூச்சு வாங்குவது போல நடித்தார். தன் செய்கையால் தன் குடும்பத்தவர்கள் பதறி போவார்கள் என்பது தெரிந்தாலும் அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. தான் இப்போது இப்படி ஒரு நாடகத்தை நிகழ்த்தி இருக்கவில்லை என்றால் கோர்ட் கேஸ் என்று தன் மகன் மற்றும் மருமகளின் வாழ்வு சின்னா பின்னமாகிவிடும் என்பது அவர் அறிந்த ஒன்று. தன் பேரன் மற்றும் பேத்தியின் எதிர்காலமும் இதனால் பாதிக்கப்படும் என்பதை அறிந்து வைத்திருந்தவர் தன் பிள்ளைகளின் நலனுக்காக மட்டுமே இப்படி ஒரு நாடகத்தை நிகழ்த்தி மருமகளை வீட்டிற்குள் வரவழைத்திருந்தார். இருவரும் இப்போது முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றாலும் ஏதாவது ஒரு தருணத்தில் பேசும் வாய்ப்பு அமையும் என்று அவரும் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரே வீட்டில் இருப்பதால் அவருக்கு பெரிதான கவலையும் இருக்கவில்லை. கூடிய விரைவில் இருவரும் சேர்வார்கள் எனும் நம்பிக்கை அதிகமாகவே இருந்தது. அவரின் நம்பிக்கை நிஜமாகுமா? அப்போதுதான் அலுவலகத்தில் இருந்து வீடு வந்து சேர்ந்திருந்தான் ஜெயபிரகாஷ். இன்று அவனுக்கு கொஞ்ச நேரம் கூட ஓய்வெடுக்க முடியாத அளவிற்கு வேலை பளு அதிகம். சோர்வுடன் தனது டையை தளர்த்தி கழட்டி கொண்டிருந்தவனின் பார்வை அவன் முன்னே இருந்த நிலை கண்ணாடியின் முன்பு விழுந்தது. அந்த நிலை கண்ணாடியில் அறையின் வாசல் கதவு தெரியும் என்பதால் கதவின் ஓரத்தில் நின்று பூனை போல எட்டி பார்த்து கொண்டிருந்த அவன் மகனின் முகமும் தெரிய, பார்த்தவனுக்கோ சோர்வனைத்தும் நீங்கி இதழில் புன்னகை வந்து ஒட்டி கொண்டது. அவன் திரும்பிய நேரம் எட்டி பார்த்து கொண்டிருந்தவனும் தலையை வெளியே இழுத்து கொள்ள ஜெய்கோ அவ்வளவு அழகாக இருந்தது மகனின் செயல். அதே சமயம் அவனை நெருங்கவும் தயக்கம். எங்கே தான் அவனை நெருங்கினால் பயந்து ஓடி விடுவானோ எனும் தவிப்பில் நெருங்காமலே நின்றிருந்தான். அவன் மகனோ மீண்டும் எட்டி பார்த்துவிட்டு மறைந்து கொள்ள அதற்கு மேல் அவனால் அமைதியாக இருக்க முடியவில்லை. மெல்ல நடையுடன் கதவருகில் சென்றான். தனதருகில் வந்துவிட்ட தகப்பனை தலையை தூக்கி நிமிர்ந்து பார்த்த வருணோ அவனை பார்த்து அழகாக புன்னகைக்க அந்த புன்னகையில் தன்னை மறந்து போனான் ஜெயபிரகாஷ். குத்து காலிட்டு அவன் உயரத்திற்கு அமர்ந்தவனோ அவனையே ஆசையாக பார்த்தான். அவனை தொட்டு தடவி கொஞ்ச வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கி நின்றாலும் அவன் ஓடி விடுவானோ எனும் பயத்தில் தொடாமலேயே நின்றான். வருணுக்கு என் மேல பயம் இல்லையா என்றான் அவன் முகத்தையே பார்த்து. ம்ஹும் என்று வேகமாக தலை அசைத்த அவன் மகனோ, வைஷு சொன்னா நம்ம டாடி ரொம்ப ஸ்வீட்னு, உங்களை பத்தி இன்னும் நிறைய சொன்னா, உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் பார்க்க வந்தேன் என்று அவன் தன் அழகான மழலை மொழியில் கூற கேட்ட ஜெய்க்கு உள்ளுக்குள் பெரும் ஆனந்தம். மெதுவாக மகனின் கரத்தினை பற்றினான். அவன் ஓடிவிடுவானோ எனும் பயத்திலேயே அவனது இரண்டாவது கரத்தையும் பற்றினான். ஆனால் அவன் பயந்தது போல எதுவும் நடக்கவில்லை. அவன் மகன் அவனது கை அணைப்பிற்குள் நின்றான். அதற்கு மேல் தன் உணர்வுகளை அடக்க முடியாமல் அவனை அணைத்து கொண்டான் ஜெய். விழிகள் கலங்கி போனது.
அவன் மகன், அவன் ரத்தம், அவன் உயிரணுவில் உருவான குழந்தையை இப்போதுதான் தொட்டு தடவி அரவணைக்கிறான். மனதின் ஏக்கம் சிறிது குறைந்தது போல இருந்தாலும் இத்தனை வருடங்கள் தன் மகனை பற்றி தெரியாமலேயே இருந்துவிட்டோமே என்ற எண்ணம் நெருஞ்சி முள்ளாய் குத்தியது. இக்கணமும் யாழினியின் மீது கொலை ஆத்திரம் எழுந்தது. மகனின் நெற்றியில் தன் முதல் முத்தத்தை வைத்தான். விழிகள் கலங்கி போயிருந்தவனைக் கண்டு, என்னாச்சுப்பா என்றான் வருண். அவனது அப்பா என்ற அழைப்பு மனதை குளுமைப்படுத்தியது, இதத்தை கொடுத்தது. ஒன்றுமில்லை என்பது போல தலை அசைத்தபடி கண்களை துடைத்து கொண்டவன், இனி வருண் என்னை பார்த்து பயந்து ஓடமாட்டானே என்றான். மாட்டேன் என்று தலை அசைத்தவனோ, ஆனா ஏன்பா அன்னைக்கு அம்மாவை அடிச்சீங்க? அவங்க கழுத்தை கூட நெரிச்சு அம்மாவை கஷ்டப்படுத்தினீங்க. எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல. என் அம்மாவை யாரும் கஷ்டப்படுத்த கூடாது. இனி நீங்க என் அம்மாவை ஹர்ட் பண்ணீங்கன்னா அப்புறம் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இந்த முறை அவனின் முகத்தில் கோபம் தெரிய கூற கேட்ட ஜெய்கோ, என் பையனை நல்லாவே பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கா என்று மனைவியைத்தான் அதற்கும் மனதில் தாளித்தான். வருணிடம் யாழினி செய்த தவறை சுட்டி காட்டி வாக்குவாதம் செய்ய விரும்பவில்லை அவன். மகனுக்காக மட்டுமே இனி அப்படி பண்ண மாட்டேன் என்றான். வருணின் முகமோ மலர்ந்து போனது. Thanks பா என்று கூறி அவன் கன்னத்தில் முத்தம் பதித்தான். தன் மகனின் முத்தத்தால் சிலிர்த்து போனது அவன் உடல். அதற்கு பிறகு மகனை அழைத்து சென்று அவனோடு தான் தன் நேரத்தினை கடத்தினான். அன்றைய நாளிலேயே தன் மகனோடு மிகவும் நெருங்கியும் போயிருந்தான். அவனும் அப்பா அப்பா என்று அழைத்து அவனை ஒவ்வொரு நிமிடமும் சிலிர்க்க வைத்துக் கொண்டே இருந்தான். தந்தையை பற்றிய வருணின் ஏக்கமும் அன்றைய நாளிலேயே மறைந்து காணாமல் போனது. அப்பா, எங்களை வெளியே அழைச்சிட்டு போறீங்களா என்றபடி ஓடி வந்தனர் வைஷுவும் வருணும். அன்று விடுமுறை நாள் என்பதால் அனைவரும் வீட்டில் தான் இருந்தனர். ம் போலாமே என்று சொன்னவனோ, ரெடி ஆகுங்க, அப்பாவும் ரெடி ஆயிட்டு வரேன் என்று கூற, ஆனா அப்பா எங்க போலான்னு யோசிக்கவே இல்லையே என்றான் வருண். பார்க்குக்கு போகலாம், அப்படியே ஐஸ்கிரீம் பார்லர் போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் வைஷு கூற, எனக்கு ஓகே அப்பா, உங்களுக்கு ஓகேவா என்று தகப்பனிடம் கேட்டான் வருண். எனக்கு டபுள் ஓகே என்று ஜெய் கூற, சரி அப்போ நீங்க, நான், வருண், அம்மா எல்லாரும் போலாம் வைஷு கூற, அவள் எதற்கு என்று ஜெய்யின் மனம் கடுகடுத்தாலும் இந்த அழகான தருணத்தை கலைக்க விரும்பாமல் ஓகே என்றான். ஹாய், நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன் என்ற வைஷுவோ தாயை தேடிச் செல்ல, இரு வைஷு நானும் வரேன் என்ற வருணும் சகோதரியை பின் தொடர்ந்து ஓடினான். இவர்களின் பேச்சு வார்த்தைகள் ஹாலில் நிகழ்ந்தமையால் தயாளன் மற்றும் வனஜாவின் காதிலும் விழுந்தது.
மனதால் சந்தோஷப்பட்டு கொண்டனர். ஆனால் முகத்தில் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. ஜெயின் கடுகடுத்த முகமும் வேறு அவனுக்கு யாழினியை அழைத்துச் செல்ல விருப்பமில்லை என்பதை தெளிவாக காட்டியது. எங்கே அந்த கடுகடுப்பை தங்களிடம் காட்டி விடுவானோ எனும் எண்ணத்தில் எதற்கு வம்பு என்று கண்டும் காணாமல் தங்கள் வேலையில் மட்டும் கண்ணாக இருந்தனர். போன கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி வந்தனர் இரு குழந்தைகளும். இருவரின் முகமும் களையை தொலைத்திருந்தது. வாடிய மலராய் வந்து நின்ற குழந்தைகளிடம் என்னாச்சு என்று அவன் வினவ, அம்மா வரலன்னு சொல்லிட்டாங்க என்றான் வருண் சோகமாக. ஜெய்க்கு பெருமூச்சொன்று வெளிப்பட, it's okay என்றான் சமாதானப்படுத்தும் விதமாய். அம்மா வருவாங்கன்னு நான் ரொம்ப ஆசையா இருந்தேன். வைஷு உதட்டை பிதுக்க, இப்ப என்ன உங்க அம்மாவும் கூட வரணும் அவ்வளோதானே ஜெய் வினவ, ம் என்று தலையாட்டினாள் வைஷு. தாரணி என்று ஜெய் அவள் அறையை நோக்கி அழைக்க, ஜெய்யின் அழைப்பில் அவனது முன்னிலையில் வந்து நின்றாள் தாரிணி. அம்மா வந்தாச்சு, இப்ப கிளம்பலாமா ஜெய் கூற, இதனை மாடியின் மேல் படியில் நின்று பார்த்து கொண்டிருந்த யாழினிக்கு கோபத்தை தாண்டிய வலி மனதை ஊடுருவ, அடுத்த கணம் அவள் அங்கிருந்து தனதறைக்கு விரைந்திருந்தாள்.